போலி ஐடிகளில் சமூக வலைத்தளங்களில் கொச்சையான பதிவுகளை இட்டு புலகாங்கிதம் அடையும் நபர்களுக்கு ஆப்படிப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேச்சு தொடங்கிவிட்டது என்ற செய்தி நெட்டிசன்களின் பார்வையில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி என்னதான் நடக்கப் போகிறது? சமூக ஊடகங்களில் ஆபாசமான பதிவுகளை கட்டுப்படுத்த இன்னும் கடுமையான சட்டம் தேவை என மத்திய அமைச்சர் Ashwini vaishnav இந்த பேச்சினை தொடங்கி வைத்துள்ளார். தன்னுடைய சுய அடையாளத்தை மறைத்து ஏதோ ஒரு பெயரில் வாய்க்கு வந்ததையும் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பி கொச்சையான வகையில் விமர்சனம் செய்தும் தங்களது ஃபாலோயர்ஸை ஏற்றும் முயற்சியில் ஈடுபடும் நபர்கள் பலர் உள்ளனர். இந்த மாதிரியான நபர்களால் வரப்பிரசாதமாக இருக்க வேண்டிய சமூக வலைத்தளங்கள் குப்பைக்காடாக மாறி வருகிறது. இது தொடர்பாக நீண்ட நாட்களாக விவாதம் இருந்தே வருகிறது. அந்த வகையில் மக்களவை விவாதத்தின் போது சமூக ஊடகங்களில் ஆபாசமான பதிவுகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனை தடுக்க எடுக்கப்படும் நடவடிக்கை குறித்து எம்பி அருண் கேள்வி எழுப்பினார். இதற்கு மத்திய அமைச்சர் Ashwini vaishnav, நாங்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் ஓடிடி தளங்களில் வக்கரமான ஆபாசமான பதிவுகளை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். சமூக ஊடகங்கள் பத்திரிகை சுதந்திரத்திற்கான ஒரு ஊடகம், ஆனால் அது கட்டுப்பாடற்ற வெளிப்பாட்டிற்கான இடமாக மாறி உள்ளது. இதில் பெரும்பாலும் வக்கிரமான ஆபாசமான பதிவுகள் அதிகம் உள்ளது. தற்போதைய சட்டங்களை இன்னும் கடுமையாக்க வேண்டிய அவசியம் உள்ளது. சமூக வலைத்தளத்தில் இடம்பெற்று வரும் ஆபாச காட்சிகளை தடுப்பதற்கு ஏற்கனவே உள்ள சட்டங்களை கடுமையாக்குவது இந்தியாவிற்கு இன்றியமையாததாக உள்ளது. இந்த பிரச்சனைகள் குறித்து பார்லிமெண்ட் நிலைக்குழு விசாரணை நடத்த வேண்டும். இது போன்ற விவாதங்கள் உலகில் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் நடத்தப்படுகின்றன. இந்த சவாலை எதிர்கொள்ள கடுமையான சட்டங்களுடன் மக்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்று கூறினார். இது வெறும் பேச்சுவார்த்தை என்று கடந்து செல்ல முடியாது. ஒரு நல்ல ஆரம்பம் தெரிய தொடங்கியுள்ளது என்பது பல சமூக வலைத்தள வாசிகளின் கருத்தாக உள்ளது. கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் பொறுப்பற்று செயல்படுபவர்கள் மீது சட்டத்தின் கண்காணிப்பு அவசியம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. பிரதமர் மோடி குறித்து என்ன அவதூறு பரப்பினாலும் பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு முதல்வர் மீதோ துணை முதல்வர் மீதோ நியாயமான விமர்சனம் வைத்தால் கூட பாய்ந்து சென்று கைது செய்கையில் கருத்து சுதந்திரம் பற்றி யாரும் வாய் திறப்பதில்லை என்பதுதான் உண்மை. இது பல அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. இந்த பேச்சு ஆரம்பித்த வேகத்தில் இது தொடர்பான சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அனைவருக்கும் சமமான நிலையில் சமூக வலைத்தளங்களை மாற்ற வேண்டியது அரசின் கடமை என்பது யாருக்கும் ஐயமில்லை. ஒருதலைபட்சமாக இல்லாமல் ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்திற்கான தளமாக சமூக வலைத்தளங்கள் இருக்க வேண்டிய நேரம் இது.